இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது, கர்நாடக அரசுக்கு புதுச்சேரி காங்கிரஸ் எதிர்ப்பு. அரசு விழாவிற்கு அழைப்பு இல்லை, மாவட்ட ஆட்சியருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட எம்எல்ஏ. புதுச்சேரி அருகே பரபரப்பு. கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது என்பது புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு என மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி கருத்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள கடலோர மீனவ கிராமங்களில் கடலரிப்பை தடுக்க அரசு தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும், அரியாங்குப்பம் ஆற்றினை தூர்வாரி ஆழப்படுத்திட வேண்டும், மீனவ மக்களை பழங்குடியினர் வரிசை பட்டியலில் சேர்க்க உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற கோரி புதுச்சேரி மாநில மீனவர் காங்கிரஸ் சார்பில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பிரம்மன் சிலைக்கு அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மீனவ காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது என்ற கருத்தை கர்நாடக அரசிடம் பேசி எடுத்து கூறுவோம் எனவும், காவிரி மேலாண்மை கூட்டத்தில் அணை கட்டக்கூடாது என தமிழகம் மற்றும் புதுச்சேரி அரசுகள் வலியுறுத்தியுள்ள நிலையில் மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது என்பது புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இதுவே 111வது முறை புதுச்சேரியின் புதிய சட்டசபை கட்டுவோம் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்திருந்த நிலையில் எந்த ஒரு பதிலும் இல்லை என விமர்சனம் செய்த அவர், ஆளுநரிடம் புதிய சட்டப்பேரவை கட்டுவது தொடர்பான கோப்பு உள்ளதாக சபாநாயகர் செல்வம் நாடகம் ஆடுவதாகவும் தெரிவித்தார். மேலும் சபாநாயகர் செல்வம் சபாநாயகர் இல்லை எனவும் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் போல செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டிய அவர், புதுச்சேரியில் இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு நன்றாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
கூட்டணி அரசில் இருந்தால் கூட நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் மறுபடியும் பேசுவோம், எங்களுடைய கருத்தை எடுத்து சொல்வோம். ஏன்னா எப்படி காவேரி ஆணையத்தில் அவர் பேசியிருக்கிறாங்க, தமிழ்நாடும் சரி பாண்டிச்சேரியும் காவேரி ஆணையத்தில் அவங்க தங்களுடைய பதவி செய்திருக்கிறாங்க. அந்த பதிவு மூலமாக நிச்சயமாக நல்ல விடை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன்.
கட்டக்கூடாதுன்றது புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் வலியுறுத்துறீங்களா
ஆமாம், புதுச்சேரி காங்கிரசினுடைய நிலைப்பாடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்களும் அதைத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
சார்? இப்போ புதிய சட்டப்பேரவை கட்டடம் அந்த இது சம்பந்தமா வந்து 5 மாதமா நிலுவையில் இருக்குன்னு இப்போ சபாநாயகர் சொல்றாரு. ஆனால் என்கிட்ட எந்த கோப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு துணைநிலை ஆளுநர் விளக்கம் கொடுக்குறாங்க. இது ஒரு மாறுபட்ட கருத்து.
இது ரொம்ப போர் அடிச்சு போச்சு. சபாநாயகரை நான் என்ன சொல்றதுன்னே தெரியல. நான் என்ன கேட்குறேன், அவங்க ஊரில் இருக்கக்கூடிய நல்ல நல்லவாடு நரம்பை பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல கடல் அரிப்பு இருக்குது, அதை பற்றி பேச மாட்டேன்றாரு. சட்டசபையை மட்டும் பேசுகிறாரு. சட்டசபையை பேச வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு என்ன சட்டசபை இல்லைன்னா மக்கள் வாழ மாட்டாங்களா? ஆனால் வந்து சட்டசபையை மட்டுமே பேசிட்டு இருக்கிறார். ஆனால் அவருக்கு ஏதாவது அந்த இடத்துல வெற்றி கிடைச்சிருக்குதா? கிடையாது. 111 தடவை இதுவரையும் பேசியிருக்கிறார், எந்த விதமான பதிலும் கிடையாது. இன்னைக்கு வந்து இப்போ போய் மத்திய அரசாங்கத்தில் இருக்குது, நாங்கள் அமைச்சிட்டோம், கடைக்கால் போடுறதுக்கு மோடி வராரு அப்படின்னாரு. இன்னைக்கு கடைசியில் என்ன சொல்கிறாரு? தமிழிசையை குறை சொல்கிறாரு. தமிழிசை எவ்வளோ தூரத்தில் இருக்கிறாங்க? கூப்பிடுற தூரத்தில் இருக்கிறாங்க. போய் உட்கார வேண்டியதானே, கொடுக்கலன்னு சொல்லி மறியல் பண்ண வேண்டியதானே, போராட்டம் பண்ண வேண்டியதானே. ஏன் இந்த சபாநாயகர் செய்யலை? இதை வந்து கடைசி நேரத்தில் ட்ராமா ஆடுறதுக்கு தான் இதெல்லாம் செய்துட்டு இருக்கிறாரு. தன்னுடைய மக்களை மறந்து விட்டார். முதல்ல அங்கே இருக்கக்கூடிய மீனவ சமுதாயத்தை மறந்து விட்டார். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களை மறந்துவிட்ட ஒரு சபாநாயகரை தான் இன்றைய தினம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க
திருச்சிற்றம்பலம் பகுதியில் 31 கோடி செலவில் புதிய டைட்டில் பார்க் திறப்பு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி தன் ஆதரவாளருடன் வெளிநடப்பு செய்தார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள திருச்சிற்றம்பலம் பகுதியில் 31 கோடி செலவில் புதிய டைட்டில் பார்க் கட்டிடத்தை தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் இன்று திறந்து வைத்தார். முன்னதாக புதிய டைட்டில் பார்க் கட்டிடத்தினை மாவட்ட ஆட்சியர் பழனி ஆய்வு மேற்கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த வானூர் சட்டமன்ற தொகுதியின் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, இந்த டைட்டில் பார்க் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. விழுப்புரத்தில் அமையிருந்த இந்த டைட்டில் பார்க்கினை எனது முயற்சியின் பேரில் இங்கு கொண்டு வந்து அதற்கான இடமும் தேர்வு செய்யப்பட்டு கொடுத்தோம். ஆனால் தற்போது இந்த கட்டிடம் வேலை நிறைவடைந்து இன்று திறப்பு விழா நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான எனக்கு அரசு அதிகாரிகள் சார்பில் எந்த ஒரு தகவலும் கொடுக்கவில்லை என மாவட்ட ஆட்சியரிடம் கேள்வி எழுப்பினார். பின்னர் அங்கிருந்து தன் ஆதரவாளருடன் வெளிநடப்பு செய்தார். இதன் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
தாசில்தார் வீடியோ எல்லாம் என்ன பண்றாரு வந்து சொல்ல வேண்டியது தானே?
இவெல்லாம் என்ன பண்றது?
இல்ல, இனிமேல் இதை சொல்லக்கூடாது.
இது இன்விடேஷன் இல்லையா?
ஜியோ என்ன
புதுசே கலெக்டர் ஆயிட்டாங்களா?
இன்விடேஷன் இல்ல, சட்டமன்ற உறுப்பினருக்கு இன்விடேஷன் கூட இல்லையா?
இல்ல, ஜியோ யாராவது பாஸ் பண்ணிட்டீங்களா? சட்டமன்ற உறுப்பினர் சொல்ல, எதுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சொல்லக்கூடாது? இல்ல எஸ்சிஎம்எல்ஏ சொல்லக்கூடாதா?
சொன்னீங்க, எங்க அழைப்பு கொடுத்தீங்க, உங்க வீட்டுல போய் நீங்க போன்ல கொடுத்தீங்க, அசம்பிளி சும்மா இருக்காரு.
சொல்லுங்க. ஏங்க உங்க என்ன சொல்றாரு? சொல்லுங்க சொல்றாரு சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க இருக்கிற ராசிக்காரெல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க?
வீட்டுல போய் தாசில்தார் வீடியோ சொல்லி சொல்லணுங்க.
வீடியோ இல்ல, இப்படியே தான் போயிருமா?
இல்ல, அது மட்டும் இல்ல, எஸ்சிஎம்எல்ஏ சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்றீங்களா என்ன?
அப்படிதான் நினைக்கிறீங்க நீங்க.
இல்ல, அப்படிதான் ஒதுக்கிறீங்க.
இல்ல வேற என்ன கத்துக்குதுல?
நான் அந்த மாதிரி தான் பண்றேன்.
புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலின் பிரம்மோற்சவத்தையொட்டி நடைபெற்ற திருக்கல்யாண நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அருள்மிகு தென்கலை ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் வருடாந்திர பிரம்மோற்சவ விழா கடந்த 5ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் நாள்தோறும் இரவு பல்வேறு வாகனங்களில் பெருமாள் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று இரவு சுவாமி திருக்கல்யாணம் நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீதேவி, பூமி தேவி, தென்கலை ஸ்ரீனிவாச பெருமாள் ஊஞ்சலில் வைக்கப்பட்டது. தொடர்ந்து யாகம் வளர்க்கப்பட்டு திருக்கல்யாண உற்சவம் விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரியில் கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த 4 வயது குழந்தை 1.5 லட்சம் பணத்திற்காக கடத்தி விற்கப்பட்ட நிலையில் கடத்தப்பட்ட குழந்தையை 24 மணி நேரத்தில் மீட்ட போலீசார் கடத்தலில் ஈடுபட்ட பெண் உட்பட 3 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனியை சேர்ந்த முத்துப்பாண்டி விஜயலட்சுமி தம்பதியினர் புதுச்சேரி கடற்கரையில் பலூன் விற்கும் தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு புதுச்சேரி கடற்கரை பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்த அவர்களது 4 வயது பெண் குழந்தை திடீரென மாயமானது. இது குறித்து விசாரணையில் ஈடுபட்ட போலீசார் சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்த போது 2 வாலிபர்கள் குழந்தையை கடத்தி ஒரு பெண்ணிடம் கொடுத்து ஆட்டோவில் அனுப்பி வைத்தது தெரிய வந்தது. இது குறித்து போலீசார் விசாரணை தீவிரப்படுத்திய நிலையில் ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் நள்ளிரவு நேரத்தில் குழந்தையுடன் ஒரு பெண்ணை காரைக்கால் சாணக்கரை பகுதியில் இறக்கிவிட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காரைக்கால் போலீசார் அந்த பகுதியில் விசாரணை நடத்திய போது பெண் ஒருவர் குழந்தையுடன் தப்பிச் செல்ல முயற்சித்துள்ளார். அவரை போலீசார் மடக்கி பிடித்து விசாரிக்கவே அது கடத்தப்பட்ட குழந்தை என்பது உறுதியானது. இதனை அடுத்து அந்த பெண்ணை போலீசார் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை நடத்தியதில் அந்த பெண் காரைக்காலை சேர்ந்த ஜகபர் நாச்சியார் என்பதும் புதுச்சேரியை கடவாப்பேட்டையை சேர்ந்த மூர்த்தி, பூமியான்பேட்டையை சேர்ந்த ஆகாஷ் இருவரிடம் 1.5 லட்சம் பேசி 10,000 அட்வான்ஸ் கொடுத்து குழந்தையை அவர்கள் மூலம் கடத்தி காரைக்காலுக்கு கொண்டு வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து குழந்தையை பெற்றோரிடம் ஒப்படைத்த போலீசார் குழந்தை கடத்தலில் ஈடுபட்ட பெண் உட்பட 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் பாரம்பரியமிக்க சுடுகளிமண்ணில் சிற்பங்கள் செய்த வெளிநாட்டு மாணவ மாணவிகள் சுடுகளிமண் கொண்டு யானை, குதிரை, விநாயகர் உள்ளிட்ட 21 வகையான சிற்பங்கள் செய்வது குறித்து செய்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் சம்மர் ஸ்கூல் சார்பில் நகரமயமாதலால் பசுமை காடுகள் மற்றும் நீர்நிலைகள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்பது குறித்த கருத்தரங்கம் நடைபெற்று வருகிறது. 12ஆம் தேதி தொடங்கிய இந்த கருத்தரங்கம் 25ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் இத்தாலி, மங்கோலியா, ஜம்மு காஷ்மீர் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த முதுகலை பட்டம் படிக்கும் 27 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தில் உள்ள கைவினை கலைஞர்கள் கிராமத்திற்கு வருகை புரிந்த இவர்களுக்கு சுடுகளிமண் கொண்டு யானை, குதிரை, விநாயகர் உள்ளிட்ட 21 வகையான சிற்பங்கள் செய்வது குறித்து செய்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது.
மேலும் சுற்றுச்சூழல் பாதிக்காத வகையில் பொம்மைகள் செய்வது, பனை ஓலையில் பொருட்கள் செய்வது குறித்த செய்முறை விளக்கத்தையும் பத்மஸ்ரீ முனுசாமி செய்து காட்டினார். இதனைத் தொடர்ந்து கைவினை கிராமத்தில் உள்ள அனைத்து பொருட்களையும் பார்வையிட்டனர். மேலும் இதன் அருகே உள்ள மாங்க்ரோவ் காடுகளுக்கும் மாணவ மாணவிகள் அழைத்து செல்லப்பட்டனர். மாங்க்ரோவ் காடுகள் இயற்கை பாதுகாப்பதின் பங்களிப்பு மற்றும் பராமரித்தல், மேலும் கடலரிப்பை எவ்வாறு தடுக்கிறது என்பது குறித்தும் இயற்கை ஆர்வலர் பூபேஷ் குப்தா அவர்களுக்கு விளக்கம் அளித்தார். உலகம் முழுவதும் நகரமயமாதலால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மற்றும் பசுமை நிற காடுகள், நீர்நிலைகள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்பது குறித்தும் அவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக பிரசாதத்தை மன்னார்குடி ஐயர் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வழங்கினார். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் கடந்த மாதம் 22ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் அன்றைய தினம் புதுச்சேரியில் அரசு விடுமுறை அளிக்கப்பட்டு கோவில் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட இடங்களில் கும்பாபிஷேக விழாவை நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதனை முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பார்வையிட்டனர். இந்த நிலையில் ராமர் கோவில் கும்பாபிஷேக பிரசாதத்தை புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மன்னார்குடி செண்டலங்கார ஐயர் வழங்கினார். ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்படும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்த தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் மஹிமா சிங் தெரிவித்தார். புதுச்சேரி காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் மஹிமா சிங் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகால ஆட்சியில் பிரதமர் மோடி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. நாட்டில் 25 கோடி பேர் வறுமை கோட்டிற்கு கீழே சென்றுள்ளனர். வருமான வரித்துறை மூலம் காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்குகளை மோடி அரசு முடக்கியது. இதை எதிர்த்து மேல்முறையீடு செய்து வங்கி கணக்குகள் மீட்கப்பட்டுள்ளது. திட்டமிட்டு காங்கிரஸ் செயல்பாடுகளை முடக்க தேர்தல் சமயத்தில் இந்த வேலையை மோடி அரசு செய்துள்ளது. பணபலம், அதிகார பலத்தை வைத்து பல மாநிலங்களில் ஆட்சி கவிழ்ப்பு வேலையை செய்து வருகிறது, அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி என்று குறிப்பிட்டார். தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக செயல்படுகிறது. நாட்டில் வளர்ச்சி இல்லை, பொருளாதார வளர்ச்சி இல்லை. மத்தியில் 10 ஆண்டு காலமாக அவல ஆட்சி நடக்கிறது. தேர்தலில் 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று பாராளுமன்றத்தில் பிரதமர் கூறுகிறார். பாராளுமன்றம் இது மாதிரி பேசுவதற்கான இடமல்ல, அது ஜனநாயகத்தின் கோவில். பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களது கூட்டணியில் இருந்து 17 கட்சிகள் வெளியேறியுள்ளன. 2024 தேர்தலை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். மோடி மார்த்தட்டி கொண்டே இருக்கலாம். பாஜக ஆட்சி வந்ததற்கு மக்கள்தான் காரணம். அதே மக்கள்தான் அவர்களை பதவியிலிருந்து இறக்கப் போகிறார்கள். மோடி ஜனநாயகத்திற்கு விரோதமாக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் கடைசியில் மக்கள்தான் முடிவு செய்வார்கள் என்று தெரிவித்தார்.
கடலூர் மாவட்டம் குட்டியாங்குப்பம் கிராமத்தை சேர்ந்த திருஞான சம்பந்தம் இறப்புக்கு நியாயம் கேட்டு சாலை மறியல். 5 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. கடலூர் மாவட்டம் குட்டியாங்குப்பம் கிராமத்தை சேர்ந்த திருஞான சம்பந்தம் என்பவர் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி இரவு 12:45 மணி அளவில் கரையான்புத்தூர் பகுதியில் உள்ள கடுமனூர் பகுதியில் உள்ள சாராய கடையில் சாராயம் குடிப்பதற்காக சென்றுள்ளார். அன்று அரசு விடுமுறையானாலும் அவர்கள் சாராய கடையை திறந்து வைத்து அன்றிரவு சாராயம் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அவர் அங்கேயே சாராயத்தை குடித்துவிட்டு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இருந்துள்ளார். அதன் பிறகு சாராய கடை பக்கத்தில் உள்ள குளத்தில் இறங்கினார் என்று சாராய கடை ஊழியர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் அடித்து போட்டார்களா அல்லது வேறு ஏதேனும் நடந்ததா என்பது யாருக்கும் தெரியாது. அது நிமித்தமாக நேற்று ஊர் பொதுமக்களும் திருஞான சம்பந்தத்தின் உறவினர்களும் சாராய கடைக்கு சென்று அங்கு நடந்ததை குறித்து கேட்டார்கள். ஆனால் சாராய கடையில் இருந்து சரியான பதில் வரவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்களும் சாராய கடைக்கு அருகில் உள்ள கரையாம்புத்தூர் பாகூர் சாலையில் மறியல் செய்தார்கள். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பொதுமக்களிடம் ஊர் மக்களிடமும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து தற்சமயம் சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. சாலை மறியல் காரணமாக சுமார் 5 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பாஜகவினர் ராகுல் காந்தியை அவமதிப்பதாக கூறி பாஜகவினரை கண்டித்து காரைக்காலில் மகிளா காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தியை பாஜகவினர் தொடர்ந்து அவமதித்து பேசி வரும் மத்திய மாநில பாஜக நிர்வாகிகளை கண்டித்து காரைக்கால் மாவட்ட மகிளா காங்கிரஸ் சார்பில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி நிர்மலா தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் தலைவர் AV Subramanian, முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், மாவட்ட தலைவர் சந்திரமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். போராட்டத்தில் பாஜகவினருக்கு எதிராகவும் ராகுல் காந்தியை அவமதிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாநில தலைவி பிரேம் பஞ்சகாந்தி, மாநில ஒருங்கிணைப்பாளர் விஜயகுமாரி, மாநில துணைத் தலைவிகள் தேவகி, ஜெயலட்சுமி உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். குலோத்துங்க சோழன் இளைஞர் நற்பணி மன்றம் குலோத்துங்க சோழன் விளையாட்டுக் கழகம் நடத்தும் 36ஆம் ஆண்டு மாபெரும் மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொள்ளும் கைப்பந்து போட்டி அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தில் குலோத்துங்க சோழன் இளைஞர் நற்பணி மன்றம் குலோத்துங்க சோழன் விளையாட்டுக் கழகம் நடத்தும் 36ஆம் ஆண்டு மாபெரும் மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொள்ளும் கைப்பந்து போட்டி தொடக்க விழா நடைபெற்றது.
தமிழக ஆண்கள் அணி, புதுச்சேரி பெண்கள் அணி என 3 பிரிவுகளின் கீழ் நடக்கும் கைப்பந்து போட்டியினை குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். இதில் தமிழக ஆண்கள் அணியில் முதலிடம் பிடிப்பவருக்கு 15,000 ரூபாய், இரண்டாம் இடம் ரூபாய் 12,000, மூன்றாம் இடம் ரூபாய் 10,000, நான்காம் இடம் ரூபாய் 8,000 பரிசு தொகையும், புதுச்சேரி பெண்கள் அணி சார்பில் முதலிடம் பிடிக்கும் அணிக்கு 5,000 ரூபாய், இரண்டாம் இடம் 4,000, மூன்றாம் இடம் 3,000, நான்காம் இடம் 2,000 பரிசு தொகையும் வழங்கப்படுகிறது. இப்போட்டிகளில் சுமார் 40க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொள்கின்றன. 3 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் குலோத்துங்க சோழன் இளைஞர் நற்பணி மன்றம், குலோத்துங்க சோழன் விளையாட்டுக் கழக தலைவர் ஐயனார், கௌரவ தலைவர் அப்பர்சாமி, ராமதாஸ், ராஜவேல், செயலாளர் ராஜசேகர், துணைத் தலைவர் திலீப், நிர்வாகிகள் கார்த்திக், மணிகண்டன், முத்துவேல், சரத் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மூலக்குளம் ஜே ஜே நகர் பகுதியில் இயங்கி வரும் பில்லாபாங் சர்வதேச மேல்நிலைப்பள்ளி சார்பில் நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் பள்ளி முதல்வர் ஆரோக்கியராஜ், மாணவர்கள், ஆசிரியர்கள் பங்கேற்று மூலக்குளம் பகுதி வரை பேரணியாக சென்று நெகிழி ஒழிப்பதற்கான விதிமுறைகளை பற்றிய முழக்கங்களையும் விழிப்புணர்வு பதாகைகளும் கையில் ஏந்தியவாறு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கத்தில் கிராமந்தோறும் செல்வோம் நிகழ்ச்சியை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்து பிரதமர் மோடியின் 10 ஆண்டு கால சாதனைகள் குறித்த துண்டு பிரசுரங்களை வழங்கினார். கிராமந்தோறும் செல்வோம் நிகழ்ச்சியையொட்டி ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தில் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் ஒவ்வொரு வீடுதோறும் சென்று பாரத பிரதமர் மோடியின் ஆட்சியில் 10 ஆண்டு கால சாதனைகள் குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கினார். தொடர்ந்து பாரத பிரதமர் மோடியின் சாதனைகள் குறித்து அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் வீடுதோறும் சென்று பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். இதில் பாஜக தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி பொதுச் செயலாளர் முரளி, சிவசங்கர், OBC மாநில செயலாளர் கலையரசன், மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்த பாஸ்கர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பிரசன்னா, கிளை தலைவர்கள் முரளி மற்றும் மல்லிகா, பிள்ளையார்குப்பம் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது.
புதுச்சேரி அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் தாளாளர் ராமச்சந்திரன் வழிகாட்டுதலின்படி டெலிகாம் செக்டார் ஸ்கில் கவுன்சில் வளாகத்துடன் இணைந்து ஜூபிலேட் 2024 என்ற பெயரில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற்றது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் சுமார் 20க்கும் மேற்பட்ட முன்னணி தொழில்துறை நிறுவனங்கள் ஆகிய Reliance Jio, Vodafone, Tech Mahindra, Sundram Fasteners, Whirlpool, Lucas TVS, Sutherland, Foxconn, Tube Investments India Limited, Fourth Dimension Technologies போன்ற பல்வேறு துறையை சார்ந்த நிறுவனங்கள் பங்கேற்றன. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் முக்கிய நோக்கமானது அனைத்து துறையை சார்ந்த டிப்ளமோ, ITI, கலை மற்றும் அறிவியல், பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப பிரிவில் பட்டம் பெற்றவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறும் வகையில் நடைபெற்றது. மேலும் இந்த வேலைவாய்ப்பு முகாம் வெங்கடேஸ்வரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் வளாகத்தில் சனிக்கிழமை அன்று காலை 10 மணி முதல் மதியம் 3 மணி வரை இனிதே நடைபெற்றது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது, கர்நாடக அரசுக்கு புதுச்சேரி காங்கிரஸ் எதிர்ப்பு. அரசு விழாவிற்கு அழைப்பு இல்லை, மாவட்ட ஆட்சியருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட எம்எல்ஏ. புதுச்சேரி அருகே பரபரப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.